உயிர்த்த ஞாயிறு குண்டு தாக்குதல் விடயம் நேரடியாக சம்பந்தப்பட்ட Pillayan உண்மைகளை வெளிப்படுத்திய பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர். வீட்டை விட்டு வெளியேறுவதாக போலி நாடகமாடிய மஹிந்த ராஜபக்ச அம்பலமாகும் உண்மைகள். வீட்டை பறிக்க அரசாங்கம் எடுத்த அடுத்த கட்ட முயற்சி. வசீம் தாஜுதீன் கொலைக்கும் எங்களுக்கும் சம்பந்தம் இல்லை. இந்த அரசாங்கம் அதனை எங்கள் மீது சுமத்துவதற்கு முயற்சிக்கின்றது. நாமல் ராஜபக்சவின் அதிரடி அறிக்கை. மீண்டும் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ள ரக்பி விளையாட்டு வீரர் வசீம் தாஜுதீன் இறப்பு விடயம் விசாரணைகளை முடுக்கிவிட்ட குற்றத்தடுப்பு விசாரணை பிரிவு. இந்த அரசாங்கத்திற்கும் கோடீஸ்வர வர்த்தகர் தம்மிக்க பெரேராவுக்கும் மிக பெரும் ஒப்பந்தம் உள்ளது. ஆதாரத்துடன் வெளியிட்ட விமல் வீரவன்ச. தேசிய மக்கள் சக்தியின் தேர்தல் அறிக்கையில் குறிப்பிடப்பட்டுள்ளபடி ஈஸ்டர் ஞாயிறு தாக்குதல்கள் குறித்து முறையான விசாரணை ஏற்கனவே தொடங்கிவிட்டதாக பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் ஆனந்த விஜயபால தெரிவித்துள்ளார். இந்த விசாரணையில் சில முன்னேற்றங்கள் ஏற்பட்டுள்ளதாகவும் தாக்குதல் தொடர்பாக ஆரம்ப விசாரணைகளில் குறைபாடுகள் மற்றும் அலட்சியம் குறித்து தற்போது முறையான விசாரணைகள் நடைபெற்று வருவதாகவும் தெரிவித்துள்ளார். இந்த விசாரணைகளின் போது கிழக்கு மாகாணத்தின் முன்னாள் முதலமைச்சரான Pillayan எனப்படும் சிவநேசத்துரை சந்திரகாந்தன் ஈஸ்டர் தாக்குதல்கள் நடத்தப்படுவதற்கு முன்பே அவற்றை அறிந்திருந்ததாகவும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். இந்த தாக்குதலில் Pillayan நேரடியாகவே ஈடுபட்டிருப்பது தற்போது உறுதிப்படுத்தப்பட்டுள்ளதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். தென்னிலங்கையின் மிக முக்கியமான தொலைக்காட்சி ஒன்றின் நேர்காணலில் கலந்து கொண்ட போதே ஆனந்த விஜயபால இந்த விடயங்களை தெரிவித்துள்ளார். முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ச கொழும்பிலுள்ள விஜயராம மாவட்டத்தில் அமைந்துள்ள தனது உத்தியோகபூர்வ இல்லத்தை இன்னும் அரசாங்கத்திடம் ஒப்படைக்கவில்லை என சுகாதாரம் மற்றும் வெகுஜன ஊடகங்கள் அமைச்சர் நளிந்த ஜெயதிச தெரிவித்துள்ளார். முன்னாள் ஜனாதிபதி வீட்டை விட்டு வெளியேறி சுமார் மூன்று வாரங்கள் கடந்துள்ள போதிலும் அது இன்னும் அதிகாரப்பூர்வமாக பொது நிர்வாக அமைச்சகத்திடம் ஒப்படைக்கப்படவில்லை என்றும் அமைச்சர் தெரிவித்துள்ளார். எதிர்காலத்தில் இந்த நிலைமை குறித்து சம்பந்தப்பட்ட அமைச்சகம் தகுந்த நடவடிக்கை எடுக்கும் எனவும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். முன்னாள் ஜனாதிபதிகளுக்கு வழங்கப்பட்ட சிறப்பு சலுகைகளை ரத்து செய்யும் மசோதா நிறைவேற்றப்பட்டதை தொடர்ந்து மஹிந்த ராஜபக்ச கடந்த மாதம் தனது விஜயராம மாவத்தை இல்லத்தை விட்டு வெளியேறியிருந்தார். எனினும் அந்த வீடு இன்னும் அரசாங்கத்திடம் உத்தியோகபூர்வமாக ஒப்படைக்கப்படவில்லை எனவும் குறிப்பிடப்பட்டுள்ளது. எனவே மிக விரைவில் இந்த வீட்டை ஒப்படைக்காவிட்டால் தகுந்த நடவடிக்கை எடுக்கப்படும் எனவும் நளிந்த ஜெயதிச தெரிவித்துள்ளார். வசீம் தாஜுதீன் மரணத்தை தமது அரசியலுக்காக பயன்படுத்திக் கொள்ளாமல் அரசாங்கம் நடுநிலையான விசாரணைகளை மேற்கொள்ள வேண்டும். இந்த விடயத்தை அரசியலுக்கு பயன்படுத்துவது அவரது ஆத்மாவுக்கு இழைக்கும் மாபெரும் அநியாயம். அரசியல் பேசுபொருளுக்காகவே போலீஸ் ஊடகப் பிரிவு புதிய விடயத்தை வெளிப்படுத்தியுள்ளது என ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் தேசிய அமைப்பாளரும் நாடாளுமன்ற உறுப்பினருமான நாமல் ராஜபக்ச தெரிவித்துள்ளார். ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் காரியாலயத்தில் புதன்கிழமை நடைபெற்ற தொகுதி அமைப்பாளர்களுடனான சந்திப்பின் பின்னர் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவித்த போதே அவர் இதனை தெரிவித்துள்ளார். ராஜபக்சக்கள் மீது இந்த அரசாங்கம் மாத்திரமல்ல, நல்லாட்சி அரசாங்கமும் பல குற்றச்சாட்டுக்களை முன்வைத்தன. விசாரணைகளும் மேற்கொள்ளப்பட்டன. தேர்தல் மேடைகளில் குறிப்பிட்ட பொய்களை உண்மைகளாக்குவதற்கு முயற்சித்தார்கள். வசீம் தாஜுதீன் மரணம் தொடர்பில் நாரகன்பட்டிய போலீஸ் நிலையத்தின் பொறுப்பதிகாரியை கைது செய்து போலியான வாக்குமூலம் பெற்றுக்கொள்வதற்கும் கடந்த அரசாங்கத்தின் அதிகாரிகள் முயற்சித்தார்கள். அந்த அதிகாரிகள்தான் இந்த அரசாங்கத்தின் உயர் பதவிகளிலும் இருக்கின்றார்கள். எனவே இப்போதும் வசீம் தாஜுதீன் விடயத்தை மையமாக கொண்டு ராஜபக்சக்கள் மீது சேறு பூசுவதற்கு முயல்கின்றார்கள் எனவும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார்.
අරුණ විදානගමගේ නොහොත් කජ්ජා. මගේ තාත්තට තමයි කජ්ජා කියලා කියන්නේ. එතකොට ඔය සිද්ධිය සම්බන්ධයෙන්.
ரக்பி வீரர் வசீம் தாஜுதீன் இறந்த வாகனத்தின் பின்னால் பயணித்த சந்தேகத்திற்கிடமான வாகனத்தில் கஜா என்ற அருண விதானகமகே இருந்ததாக அவரது மனைவி தெரிவித்த கருத்தை கஜாவின் மூத்த மகன் மறுப்பு தெரிவித்துள்ளார். விசாரணையுடன் தொடர்புடைய சிசிடிவி காட்சியை கஜாவின் சகோதரர்கள் மற்றும் சகோதரியிடம் காட்டிய அந்த காணொலியில் இருந்தவர் தமது தந்தை தானா என அவர்களிடம் ஏன் காவல்துறையினர் கேட்கவில்லை எனவும் அவர் கேள்வி எழுப்பியுள்ளார். நேற்று ஊடகங்களுக்கு கருத்து தெரிவித்த போதே கஜாவின் மூத்த மகன் இந்த விடயத்தை தெரிவித்துள்ளார். மித்தனியாவில் சமீபத்தில் கொலை செய்யப்பட்ட கஜா என்ற அருண விதானகமகே இரண்டாயிரத்தி பனிரெண்டாம் ஆண்டு ரக்பி வீரர் வசீம் தாஜுதீன் இறந்த வாகனத்தின் பின்னால் பயணித்த சந்தேகத்திற்கிடமான வாகனத்தில் இருந்தமை அவரது மனைவி உறுதிப்படுத்தியிருந்ததாகவும் பதில் காவல்துறை ஊடக பேச்சாளர் உதவி காவல்துறை அத்தியட்சகர் மினுர செனரத்தின தெரிவித்திருந்தார். இந்த நிலையில் கஜாவின் மூத்த மகன் இந்துவர விதானகமகே இந்த சம்பவம் தொடர்பான கருத்தை வெளிப்படுத்தியுள்ளார். தனது தந்தைக்கும் இந்த கொலை சம்பவத்திற்கும் எந்த தொடர்பும் கிடையாது. வசீம் தாஜுதீன் மரணம் நிகழ்ந்த இரண்டாயிரத்தி பனிரெண்டாம் ஆண்டில் தனது தந்தை பேருந்து நடத்துனராக செயற்பட்டார் எனவும் தெரிவித்துள்ளார். இதேவேளை தமது தந்தை கொலை செய்யப்பட்டதன் பின்னர் தமது தாயாரின் வங்கிக் கணக்கிற்கு ஒரு தொகை பணம் வைப்பிலிடப்பட்டிருந்தது. அது தொடர்பில் தாம் தனது தாயாரிடம் வினவிய போதே பெக்கோ சமன் என்ற நபரால் அந்த பணம் வழங்கப்பட்டதாகவும் அப்போது அறிய கிடைத்திருந்தது. எனவே இந்த சம்பவம் தொடர்பில் உரிய வகையில் விசாரணைகளை மேற்கொள்ள வேண்டும் எனவும் கஜாவின் மூத்த மகன் தெரிவித்துள்ளார். நாடாளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ச்சுனாவுக்கும் தனக்கும் அரசியல் ரீதியாக வேறுபாடுகள் உள்ளதாக ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன கட்சியின் நாடாளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்ச தெரிவித்துள்ளார். அர்ச்சுனா எம்பி எதிர்வரும் நாட்களில் மொட்டு கட்சியில் இணைய வாய்ப்புள்ளதா என ஊடகவியலாளர்கள் கேள்வி எழுப்பிய போதே இந்த விடயத்தை அவர் தெரிவித்துள்ளார். அர்ச்சுனாவுக்கு விடுதலை புலிகள் அமைப்பின் தலைவர் வேலுப்பிள்ளை பிரபாகரன் அவர்களே தலைவராவார். என்னுடைய தலைவர் மஹிந்த ராஜபக்ச.
ஆகவே எங்களிடையே அரசியல் ரீதியான வேறுபாடுகள் உண்டு எனவும் அவர் தெரிவித்துள்ளார். மேலும் கருத்து தெரிவித்த அவர், நாடாளுமன்ற உறுப்பினர் அர்ச்சுனா வடக்கு தமிழ் மக்கள் மாத்திரமின்றி முஸ்லிம் சிங்கள மக்கள் எதிர்கொள்ளும் பிரச்சினைகள் தொடர்பிலும் நாடாளுமன்றத்தில் கேள்வி எழுப்புகின்றார். எனவே அவருக்கு சிக்கல் ஏற்பட்ட ஒரு சந்தர்ப்பத்தில் அவருக்கு ஆதரவு தெரிவிக்க வேண்டியது என்னுடைய கடமை. முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவை கைது செய்த சந்தர்ப்பத்திலும் கூட முதலாவதாக நான் தான் வந்திருந்தேன் எனவும் நாமல் ராஜபக்ச தெரிவித்துள்ளார். அர்ச்சுனாவுக்கு அந்த நிலை ஏற்படும் போது நான் ஆதரவு தெரிவித்தேன் எனவும் தெரிவித்துள்ளார். அண்மையில் கடமையில் ஈடுபட்ட போக்குவரத்து போலீசாருக்கு இடையூறு விளைவித்த குற்றச்சாட்டில் கைது செய்யப்பட்ட ராமநாதன் அர்ச்சுனா ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கும் போது, இந்த நாட்டு மக்கள் தமக்காக உயிர் தியாகம் செய்த இராணுவ வீரர்களுக்காக முன்னின்ற தமது தலைவரை காட்டிக் கொடுத்து விட்டதாகவும் மஹிந்த ராஜபக்சவே சிங்கள மக்களின் சிறந்த தலைவர் எனவும் சுட்டிக்காட்டியிருந்தார். இது தொடர்பில் கேள்வி எழுப்பிய போதே நாமல் ராஜபக்ச இந்த கருத்தை தெரிவித்துள்ளார்.
දැන් මේ ආණ්ඩුවේ මැති ඇමතුරුන්ගේ වත්කම් නැති විදියට තමයි හිටියේ විපක්ෂ ඉන්න කාලේ.
யாழ்ப்பாண நகர் பகுதியில் நேற்று மாலை ஐந்து நாற்பது மணியளவில் வன்முறை குழுக்கள் அட்டகாசத்தில் ஈடுபட்டுள்ளன. இதன்போது தாக்குதல்களும் நடத்தப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த தாக்குதல் நடத்தியவர்கள் யார், தாக்குதலில் பாதிக்கப்பட்டவர்கள் யார் என்ற விடயம் இன்னும் போலீசாரால் கண்டுபிடிக்கப்படவில்லை. பொது இடத்தில் இவ்வாறு வன்முறையில் ஈடுபட்டதால் மக்கள் அதிர்ச்சியடைந்துள்ளனர். இது குறித்து போலீசார் உடனடியாக நடவடிக்கை எடுத்து பொது இடத்தில் அமைதிக்கு குந்தகம் விளைவித்து மக்களிடையே அச்சத்தை ஏற்படுத்தும் வகையில் செயற்பட்டவர்களை உடனடியாக கைது செய்ய வேண்டும் எனவும் கோரிக்கை விடுத்துள்ளனர். ஜேவிபி மற்றும் கோடீஸ்வர வர்த்தகர் தம்மிக்க பெரேரா ஆகியோருக்கிடையே மறைமுகமான ஒப்பந்தம் ஒன்று இருப்பதாக முன்னாள் அமைச்சர் விமல் வீரவன்ச சுட்டிக்காட்டியுள்ளார். தனியார் தொலைக்காட்சி நிகழ்வில் கலந்து கொண்ட போதே இந்த விடயத்தை தெரிவித்துள்ளார். பெலவத்தை பகுதியில் உள்ள ஜேவிபியின் தலைமையகத்திற்கு தேவைப்பட்ட உபகரணங்கள் மற்றும் கட்டுமான பணிகளுக்கு தேவைப்பட்ட பொருட்களை கோடீஸ்வர வர்த்தகர் தம்மிக்க பெரேரா இலவசமாக வழங்கியிருந்தார். தம்மிக்க பெரேராவுக்கு சொந்தமான நிறுவனங்களில் ஜேவிபியின் அனைத்து நிறுவனங்கள், தொழிற்சங்கங்கள் ஊடாக எந்த ஒரு வேலை நிறுத்தமும் மேற்கொள்ளப்படக்கூடாது என்ற இணக்கப்பாட்டின் அடிப்படையிலேயே அவர் இவ்வாறு தரை ஓடுகளை இலவசமாக வழங்கியிருந்தார். இதேபோன்று கட்சியின் தலைமையகத்தை நிர்மாணிப்பதற்கான சீமேந்து உள்ளிட்ட பொருட்களும் அவ்வாறே ஜேவிபியின் தொழிற்சங்கம் இருந்த நிறுவனங்களில் இருந்து இலவசமாக வழங்கப்பட்டுள்ளது. இவ்வாறு இலவசமாக கிடைத்த பொருட்களை கொண்டு பெலவத்தை மற்றும் கடவத்தை பிரதேசங்களில் இரண்டு தனியார் இல்லங்களும் நிர்மாணிக்கப்பட்டுள்ளன என விமல் வீரவன்ச சுட்டிக்காட்டியுள்ளார். எனினும் சம்பவம் நடைபெற்ற காலத்தில் அனைத்து நிறுவனங்கள், தொழிற்சங்கங்களின் பிரதானியாக அமைச்சர் வசந்த சமரசிங்க செயற்படவில்லை என்றும் அவருக்கு முந்தைய காலத்திலேயே இந்த விடயங்கள் எல்லாம் இடம்பெற்றிருந்ததாகவும் விமல் வீரவன்ச சுட்டிக்காட்டியுள்ளார்.